வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினுடைய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்னும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனையை தான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வர போகிறேன். ஆம், எது உண்மையான மகிழ்ச்சி? இப்படி நம்மக்கிட்ட ஆயிரம் கேள்விகள் தூக்கி நிற்கிறது இல்லையா? உண்மையான மகிழ்ச்சி எது அப்படின்னு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம் இந்த பிரபஞ்சத்தில். ஆம், ஓஷோவின் பார்வையில் எது உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக பார்க்கலாம். வாருங்கள், அந்த சிந்தனைக்குள் செல்லலாமா? எல்லா கேள்விகளையும் விடவும் மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னா இந்த உண்மையான மகிழ்ச்சி எது அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா? அதை அடைவதற்கான சாத்தியம் இருக்குதா? உண்மையான மகிழ்ச்சியை அடைவதற்கான சாத்தியம் இருக்கிறதா? வாழ்க்கை என்பது ஒரு கனவுதானா, அல்லது அதற்கு ஏதாவது பொருள் இருக்கிறதா? அது பிறப்பில் தொடங்கி இறப்பில் முடிந்து விடுகிறதா? இல்லை பிறப்பு இறப்பு என்ற விஷயங்களுக்கு அப்பாலும் ஏதாவது இருக்கிறதா? நித்தியத்துவம் என்ற ஒன்று இல்லாவிடில் உண்மையான மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே கிடையாது இல்லையா? மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு கணமும் வேகமாக நழுவி ஓடிக்கொண்டே இருக்கிறது இல்லையா? ஒரு கணம் அது இங்கே இருக்கிறது, அடுத்த கணத்தில் அது சென்று மறைந்து விடுகிறது. அப்போது உங்களுக்கு மனமுடிந்து போகிறது, உள்ளே இருள் சூழ்ந்து கொள்கிறது. விழிப்புணர்வு இல்லாத ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கை இப்படி தான் இருந்து வருகிறது. சில கணங்கள் ஆனந்தமானவையாகவும் சில கணங்கள் கவலை நிறைந்ததாகவும் இருக்கிறது. இரண்டும் ஒன்று சேர்ந்த கதம நிலையாக வாழ்க்கை அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சி உங்களிடம் வந்து சேரும்போது அதை பிடித்து நிறுத்தி வைத்து கொண்டு விட இயலாது. அது தனது இஷ்டம் போல வரும், நினைத்த போது காணாமல் போய்விடும். அதை கட்டுப்படுத்தி அடக்கி நிறுத்த முடியாது. நீங்கள் அதன் எஜமானர் அல்ல. துயரம் ஏற்படும் தருணங்களையும் உங்களால் தவிர்த்து விட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியாது. அதுவும் தன்னிச்சையான செயல்பாடு கொண்டதாக இருக்கிறது. இஷ்டம் போல அது வருகிறது, நினைத்த போது திரும்பி சென்று விடுகிறது. நீங்கள் வெறுமனே அதற்கு பலியாகி கொண்டிருக்க வேண்டியதுதான். மகிழ்ச்சியும் துயரமும் உங்களை இரு கூறுகளாக கிழித்து வீசுகிறது. உங்களை அவை அமைதியாக இருக்க விடுகிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லவே இல்லை. அனைத்து விதமான இருமை நிலைகளாலும் இந்த உடல் கிழித்து வீசப்படுகிறது. அதாவது அந்த இருமை நிலை என்பது மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இன்மை என்ற இரண்டும் தான் மிக முக்கியமான இருமை நிலை. இருமை நிலையின் முக்கியமான அடையாள குறியீடாக இது இருந்தாலும் இது போன்ற வேறு இருமை நிலைகள் ஆயிரக்கணக்கில் இன்னும் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பாசம், வெறுப்பு, வாழ்வு, மரணம், இரவு, பகல், கோடை, குளிர், இளமை, முதுமை அப்படின்னு ஏகப்பட்ட இருமை நிலைகள் இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் அடிப்பையா அடிப்படையானது எதுன்னு கேட்டால் இருமை நிலையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதாக இருப்பதுமான இருமை நிலை எது என்றால் அது முக்கியமாக மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி இன்மை இப்படிங்கிற இந்த ரெண்டு மட்டும்தான். இப்போ இந்த ரெண்டு மட்டும்தான் ரொம்ப வந்துட்டு அதிகமாக நம்மளை ஆக்கிரமிக்கிறது நம்ம வாழ்க்கையில். நீங்கள் பீத்தி எறியப்படுகிறீர்கள் இந்த இருமை நிலையினால், அதாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சியின்மை இந்த ரெண்டு நாளையும் நாம் நீங்கள் பீத்தி எறியப்படுகிறீர்கள். எதிரெதிர் நிலைகள் நோக்கி இழுக்கப்படுகிறீர்கள். உங்களால் அமைதியாக இருக்க முடியவில்லை, நிம்மதியற்று போகிறீர்கள். புத்தர்களின் கூற்றுப்படி மனிதன் என்பவன் நிம்மதியற்று போனவன். இந்த நிம்மதியின்மை சாஸ்வதமானதா? இதை மாற்றி அமைக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழும் இல்லையா? ஒரு அடிப்படையான பலமான கேள்வி இது. எது உண்மையான மகிழ்ச்சி? நாம் அறிந்துள்ள சந்தோஷங்கள் எல்லாம் உண்மையானவை அல்ல. அவையெல்லாம் ஒரு கனவு வஸ்துக்கள். எப்போதும் அவை எதிர்மறையாகவே மாறிவிடுகிறது. ஒரு கணம் மகிழ்ச்சியாக இருக்கும் விஷயம் அடுத்த கணம் மகிழ்ச்சியற்றதாகி விடுகிறது. மகிழ்ச்சி கவலையாக மாறுவதிலிருந்து அவை இரண்டும் வெவ்வேறானவை அல்ல என்று எளிதாக நமக்கு புலப்பட்டு விடுகிறது இல்லையா? ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக அவை இருக்கிறது. நீங்கள் நாணயத்தின் ஒரு பக்கத்தை பார்க்கும்போது அதன் மறுபக்கம் பின்புறம் மறைந்து கிடக்கும். தான் வெளிவிடுவதற்கான வாய்ப்பை அது எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது உள்ளே ஆழத்தில் ஒருவித பயம் ஒளிந்திருக்கும். இந்த ஆனந்தம் நிலைக்காது, விரைவில் மறைந்து போய்விடும் என்று உங்களுக்கு தெரியும். இரவு நெருங்கும் போது எந்த கணத்திலும் இருள் உங்களை சூழ்ந்து கொண்டு விடலாம். வெளிச்சம் என்பது கற்பனையாகி விடுகிறது. அப்பொழுது அந்த கற்பனை உங்களுக்கு உதவி செய்யாது, உங்களை மறுகரைக்கு அழைத்தும் செல்லாது. உங்கள் மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி அல்ல, அது மறைவாக இருந்து வரும் துயரம்தான். உங்கள் பாசம் உண்மையான பாசம் அல்ல, அது முகமூடியிட்ட வெறுப்பு தான். உங்கள் பரிவு உண்மையானதல்ல, அது கோபமாகும். நீங்கள் படித்தவராகவும் நாகரிகமானவராகவும் பண்பாடு நிறைந்தவராகவும் மேன்மையானவராகவும் உங்களை காட்டிக்கொண்டாலும் உங்களுடைய பரிவு என்பது கோபத்தின் மறுவடிவம் தவிர வேறல்ல. உங்களிடம் உள்ள கற்றுணரும் திறன் நிஜமான ஒன்றல்ல, அது ஒருவித மனப்பயிற்சியை தவிர வேறல்ல. ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்துடன் அணுகி பயிற்சி செய்கிறீர்கள், அவ்வளவுதான். நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நல்ல பண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்று உலகத்து மனிதர்களுக்கு போதிக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு நடந்து கொள்ளும் ஒருவர்தான் மகிழ்ச்சியுடன் இருப்பது எப்படி என்று கற்றுக்கொள்வார் என்று சொல்றாங்க. அவரால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருந்திட முடியும் என்கிறார்கள். இந்த பண்பு நலனை உருவாக்கி கொள்ளும் திறன் உங்களிடம் இருக்கிறது. அது மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்படுவதெல்லாம் முற்றிலும் தவறான ஒன்றுதான். எப்படி பயிற்சி மூலம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு விட முடியாது என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் உருவாக்கிடலாம் முடியாது. அது உங்களிடம் வந்து சேர்வதற்கு அனுமதிக்க வேண்டும். நீங்கள் உருவாக்கும் எதுவும் உங்களை விட சிறியதாகவே இருக்கும்.
நீங்கள் உருவாக்குவது உங்களை காட்டிலும் பெரியதாக இருந்துவிட இயலாது. ஓவியனை காட்டிலும் அவர் வரைந்த ஓவியம் சிறந்ததாகி விடாது இல்லையா? கவிஞனை காட்டிலும் அவரது கவிதை பெரியதாகிவிட முடியாது. உங்கள் பாடல் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை காட்டிலும் சிறியதாகவே தான் இருந்திட முடியும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான முயற்சியில் இறங்கும்போது நிச்சயம் அதன் பின்புலத்தில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் முட்டாள்தனம், உங்கள் அகந்தை பயணங்கள், உங்கள் அறிவீனம், உங்கள் மனக்குழப்பம் போன்றவை எல்லாம் அதில் இருக்கும். இந்த குழப்பமான மனநிலையில் இருக்கும் உங்களால் ஒரு ஒழுங்கான வழிமுறையை உருவாக்கவோ அருளை பெறவோ முடியாது. அருள் என்பது அப்பால் வெகு தூரத்தில் இருந்து வந்து சேர்கிறது. அதை ஒரு பரிசாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழுமையான நம்பிக்கையுடன் சரணாகதி செய்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி என்பது வருவதை ஏற்றுக்கொள்வதில் தான் இருக்கிறது என்று ரொம்ப அற்புதமாக இந்த பதிவின் மூலம் ஓசோ சொல்லி இருக்கிறாரு. ஆம் நேயர்களே, நீங்களும் கண்டிப்பாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது, உண்மையான மகிழ்ச்சி எதில் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடித்து உணருங்கள். உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பாக எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில்தான் இருக்கிறது என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் அல்லவா? அற்புதமான இந்த சிந்தனையோடு, ஓசோ சொன்ன இந்த சிந்தனையோடு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பு நேயர்களே, மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. ஒரு வேண்டுகோள், இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் அன்பு நேயர்களே என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நேயர்களே.